வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, எப்படி உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் வந்து, அதாவது பர்டிகுலர் android ஸ்மார்ட் ஃபோனில் வந்து recycle bin add பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Recycle bin எல்லாருக்குமே தெரியும். நம்ம விண்டோஸ் ஃபோ லேப்டாப்லேயும் சரி, இல்லை டெஸ்க்டாப்லேயும் சரி, recycle bin அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். நம்ம எந்த ஒரு ஃபைலை டெலிட் பண்ணாலும் அந்த recycle பின்னுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்கேஸ் நம்ம வந்து தவறுதலாக டெலிட் பண்ணியிருந்தாலும் அந்த recycle பின்னில் தான் இருக்கும். அதுங்கிறது நம்ம வந்து recover பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா android ஸ்மார்ட் ஃபோனில் வந்து recycle bin அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கிடையவே கிடையாது. ஸோ அதை வந்து எப்படி வந்து add பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லி தர போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலாம். அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்கங்க. ப்ளஸ் அந்த பெல் சிம்பிளையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷனோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா Recycle Master. அதாவது நீங்கள் ஜஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைனா வந்து டவுன்லோட் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போய் நீங்கள் அங்கேயும் கிளிக் பண்ணி வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா என்னோடய ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு recycle bin, just recycle bin search பண்ணுங்கள். அதில் Recycle Master recycle file recovery அப்படிங்கிற இந்த ஆப் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஸோ இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா இதனோட ரேட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பதினாறாயிரம் பேர் வந்து இதை வந்து ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன் மில்லியன் பேர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே மேக்ஸிமம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, பெருசாக வந்து எந்த ஒரு விஷயமும் நீங்கள் பண்ண வேணாம். ஜஸ்ட் அதை கேட்குற பர்மிஷன்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தா மட்டும் போதும். ஸோ நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா Recycle Master இது மாதிரி வரும். ஸோ இதில் ஆடும் வரும். ஸோ இது வந்து ஃப்ரீ கிடையாது. ஸோ அதனால் வந்து ஆட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே raise is recycle master is stable அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு வந்திருந்தால் நீங்கள் வந்து நீங்கள் டெலிட் பண்ண ஃபைலை வந்து ஈஸியாக வந்து டெலி recover பண்ணிக்கலாம். இன்கேஸ் க்ரீன் கலர் இல்லாமல் வேறு ஏதாவது கலர் எல்லோவோ இல்லை ரெட்டோ இருந்துச்சுன்னா அந்தந்த செட்டிங்ஸ் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணணும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ரெட்டாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரிவென்ட் பீயிங் கில்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதே மாதிரி பெர்மிட் பேக்ரவுண்ட் ரன்னிங், இது ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது ரெண்டு ஆப்ஷனும் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணியிருக்கணும். ஜஸ்ட் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் இருக்கும். இன்கேஸ் எனேபிள் பண்ணாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலர் இல்லை வந்து எல்லோ கலர் இருக்கும். நீங்கள் மறக்காமல் வந்து அது ரெண்டுத்தையும் எனேபிள் பண்ணுங்கள். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரிவென்ட் பீயிங் கில்டு, அதாவது என்னென்னா நம்ம ஒரு ஒரு நம்மளோட ஃபோனை வந்து நீங்கள் டேர்ன் ஆஃப், ஐ மீன் உங்களோட டிஸ்பிளே வந்து நீங்கள் ஆஃப் பண்ணும்போது என்ன ஆகும்னா பேக்ரவுண்ட் ஆப்ஸ் வழக்கமாக இருக்கிற பேக்ரவுண்ட் ஆப்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாப் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் பேட்டரி ஆப்டிமைசேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் டிஸ்பிளே ஆஃப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பேக்ரவுண்ட் ஆப்ஸ் வந்து ஐ மீன் க்ளோஸ் ஆயிரும். ஸோ க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் delete பண்ணுற ஃபைல் வந்து இதனால் வந்து recover பண்ண முடியாது. ஸோ கம்பல்சரி வந்து நீங்கள் இதை வந்து எனேபிள் பண்ணணும். அதே மாதிரி பெர்மிட் பேக்ரவுண்ட் ரன்னிங் அதையும் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஸோ இன்கேஸ் நீங்கள் பேட்டரி ஆப்டிமைஸ் பண்ணியிருந்தால் அதை வந்து டிசேபிள் பண்ணிடணும். அதே மாதிரி பெர்மிட் பேக்ரவுண்டையும் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிடணும். ஸோ ஒன்ஸ் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், அவ்வளோதான். இப்போ நான் வந்து என்னோட எக்ஸாம்பிளுக்கு என்னோட கேலரிலேருந்து ஒரு ஃபோட்டோ வந்து நான் delete பண்ணுறேன்.
ஸோ இப்போ நான் கேலரிக்கு ஓப்பன் பண்ணுறேன். கேலரியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணேன்னா ஒரு ஒரு வீடியோவோ இல்லை ஃபோட்டோ என்ன பண்ணேன், இப்போ இந்த ஃபோட்டோவை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து டெலீட் பண்ணுறேன். இப்போ டெலீட் இங்கே டெலீட் கொடுத்துட்டேன். ஸோ டெலீட் கொடுத்தோன்னே டாப்பில் பார்த்தீங்கன்னா நியூ ஃபைல் பேக்கப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் இது கிளிக் பண்ணிங்கன்னா நான் டெலீட் பண்ண ஃபைல் வந்து இந்த ஆப்குள்ளார இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் தவறுதலாக டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து நீங்கள் இதை கிளிக் பண்ணி ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி recover அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த recover ஆப்ஷன் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து ம பழையபடி அந்த ஆப்புக்கே போயிடும். ஐ மீன் கேலரிக்கே போயிடும். வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் கேலரிக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் தெரியாமல் டெலீட் பண்ண ஃபைலை வந்து recover பண்ணிக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல். ஸோ கண்டிப்பாக அந்த தகவல் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தகவல் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கங்க. இந்த தகவல் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணணும்னு நினச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ மேலும் இது போல் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்மளோட tech guru Tamil youtube சேனலை வந்து மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.